மதுரையில் நடைபெற்ற தவெக இரண்டாவது மாநில மாநாட்டில் வரவிருக்கும் சட்டப்பேரவைத் தேர்தலில் தனது கட்சியின் கூட்டணி நிலைப்பாடு தொடங்கி கொள்கை எதிரி யார், அரசியல் எதிரி யார், கட்சியின் திட்டம் என்ன என்று பல்வேறு விஷயங்கள் குறித்து அக்கட்சியின் தலைவர் விஜய் பேசினார். மதுரை மாநாட்டுக்கான சிறப்பு பாடல் என்று கூட்டம் தொடங்கியது. அதில் விஜய் பேசியதாவது: ஒரு கானகத்தில் சிங்கம், புலி, நரி என்று பல்வேறு மிருகங்கள் இருந்தாலும் சிங்கம்தான் காட்டின் ராஜா. அந்த சிங்கம் வேட்டைக்கு போனாலும் சிங்கிளாதான் தன்னை விட பெரிய விலங்கை தான் வேட்டையாடும். அதுதான் நம் நிலைப்பாடு. சினிமாவிலும் அரசியலிலும் எனக்கு மிகவும் பிடித்தவர் எம்ஜிஆர். அவரோடு பழகும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அவருடைய குணம் கொண்ட இந்த மதுரை மண்ணில் பிறந்த விஜயகாந்துடன் பழகும் வாய்ப்பு கிடைத்தது. அவரை என்றும் மறக்க முடியாது. தவெகவின் அரசியல் உண்மையானது, உணர்வு பூர்வமானது, நல்லவர்களுக்கானது, நாட்டு மக்களுக்கானது, நல்லதை மட்டுமே செய்யும் அரசியல். விக்கிரவாண்டி மாநாடு தமிழக அரசியலில் தட்பவெட்பத்தையே மாற்றியது. அதனைத் தொடர்ந்து இன்று இந்த மாநாட்டில் ஒலிக்கும் குரல் ஒற்றை குரல் அல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தின் குரல். இந்த குரல் மாநில உரிமைகளுக்காக, பெண்கள் நலனுக்காக, சமூக நீதிக்காக, சம உரிமைக்காக ஒலிக்கும் குரல். இதற்கு எதிராக எத்தனை கூக்குரல் வந்தாலும் ஓங்கி ஒலிக்குமே தவிர ஓயாது. நான் கட்சியை ஆரம்பிக்கும் முன்னர் அத்தனை விமர்சனங்கள் எழுந்தன. அவரே ஆரம்பிக்கவில்லை, இவரே ஆரம்பிக்கப் போகிறார் என்கிறார்கள். அப்புறம் கட்சியை அறிவித்தவுடன் கட்சிதானே ஆரம்பித்திருக்கிறார் என்றார்கள். அப்புறம் மாநாடு நடத்தினேன். இப்பொழுது இரண்டாவது மாநாடு நடக்கிறது. இப்பொழுது கட்சி ஆரம்பித்தால் மாநாடு நடத்தினால் மட்டும்தான் ஆட்சியை பிடித்துவிட முடியாது. ஆட்சியை பிடிப்பது ஈஸி இல்ல, ஷூட்டிங்கில் இருந்து வந்து ஆட்சி பிடிப்பாரா என்று சொல்கிறார்கள். இந்த கூட்டம் எப்படி ஓட்டா மாறும் என்று கேட்கிறார்கள். என்னை பற்றி பேசும் அரசியல் ஆய்வாளர்களுக்கு நான் சொல்வது ஒன்றுதான். இந்த ஆட்சியாளர்களுக்கு வேட்டா நம்மளை கோட்டைக்கு அனுப்ப போகும் ரூட்டா மாறும். நான் அரசியலுக்கு வந்தது பெண்கள், பெண் குழந்தைகள், முதியவர்கள், ஆதரவு மூன்றாம் பாலினத்தவர்கள், நெசவாளர்கள், விவசாயிகள், இளைஞர்கள் என எல்லோருக்கும் நல்லது செய்யவே. நமது ஒரே கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. நமக்கு யாருக்காகவும் எதற்காகவும் எந்த பயமும் இல்லை. நாம் கூட்டணி வைத்து ஏமாற்றும் கட்சி கிடையாது. பாசிச பாஜகவுடன் உறவு வச்சுக்க நாம் என்ன உலகமகா ஊழல் கட்சியா? நம்ம யார் தெரியுமா? இந்தியாவின் மாபெரும் சக்தி கொண்ட மகத்தான வெகுஜன மக்கள் படை. நாம் எந்த அடிமை கூட்டணியிலும் சேர வேண்டிய அவசியம் இல்லை. ஒருபுறம் RSS அடிபணிந்து கொண்டு இன்னொரு பக்கம் மதசார்பற்ற கூட்டணி என்று மக்களை ஏமாற்றும் கூட்டணி அமைப்பதெல்லாம் நாம் செய்ய போவதில்லை. கூட்டணி பற்றி சஸ்பென்ஸிலேயே சம்சாரம் செய்யுங்கள். 2026 தேர்தலில் தவெக திமுக இடையேதான் போட்டி. அதனால் அலையன்ஸ் வச்சு தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறவங்க கனவு ஒரு நாளும் மெய்ப்படாது. பாசிச பாஜக பாய்சன் திமுகவுக்கு எதிராக மக்கள் அரசியல் என்ற சவுக்கை கையில் எடுத்துள்ளோம். மாண்புமிகு பிரதமர் மோடிஜி அவர்களே, மூன்றாவது முறையாக நீங்கள் தான் ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துள்ளீர்கள். நீங்கள் ஆட்சிக்கு வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா, இல்லை சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக சதி செய்யவா? மக்கள் நலனுக்காக அவர்களின் சார்பில் நான் உங்களிடம் சில கேள்விகளை கேட்கிறேன். தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதலை நிறுத்த கச்சத்தீவை மீட்டுக் கொடுங்கள். உங்கள் முரட்டு பிடிவாதத்தால் நடக்கும் நீட் தேர்வை ரத்து செய்யுங்கள். அது போதும். செய்வீர்களா என்று கேட்டார்.
அது மட்டுமல்லாமல் 234 தொகுதிகளிலும் நான் தான் வேட்பாளர் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் தவெகவின் வேட்பாளருக்கு வாக்களித்தால் அது எனக்கு வாக்களிப்பதாகும். நான் மக்களுக்காக உழைப்பதற்காக வந்துள்ளேன். எனக்கு இனி வேறு வேலை இல்லை. என் கடன் இனி மக்களுக்கு பணி செய்வதே. மக்களை நேசிக்கும் நான் மக்களுக்காக வருகிறேன். ஒரு அரசியல் தலைவன் உண்மையாக இருக்க வேண்டும். உண்மையான அரசியல்வாதியாக உங்களுக்காக வருகிறேன். என்னை சினிமாக்காரன் என்று சொல்கிறார்கள். எல்லா சினிமாக்காரனும் முட்டாள்கள் கிடையாது. எல்லா அரசியல்வாதியும் அறிவாளியும் கிடையாது. இங்கே அம்பேத்கரை, நல்லக்கண்ணுவை, காமராஜரை தோற்கடித்தது அரசியல்வாதிதான், சினிமாக்காரன் அல்ல. நான் மக்களுக்காக நல்ல அரசியல்வாதி என்று விஜய் பேசினார். அவருடைய இந்த அதிரடி அரசியல் பேச்சு பல்வேறு கட்சிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.